விளக்கு தியானம். விளக்கு தியானம் என்பது விளக்கின் சுடரை மையமாகக் கொண்டு, அதன் ஒளி மீது கண்களை நிலைநிறுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி, எண்ணங்களை கட்டுப்படுத்தி, அமைதி மற்றும் ஆன்மீக அனுபவத்தை பெறுவதற்கான ஒரு எளிய தியான முறையாகும். இது சுத்த சன்மார்க்க தியானம் போன்ற மரபுகளில் பின்பற்றப்படுகிறது. மன அழுத்தத்தை குறைத்து உள் அமைதியை வளர்க்க உதவுகிறது. விளக்கின் முன் அமர்ந்து தியானம் செய்வது எப்படி? 1. அமைப்பு. ஒரு விளக்கு ஏற்றி, அதன் முன் சுமார் 4 அடி தூரத்தில் தரையில் ஒரு விரிப்பை விரித்து அமர்ந்து கொள்ளவும். 2. கவனம். விளக்கின் சுடர் ஒளியை இடைவிடாமல், கண்களை இமைக்காமல், முடிந்தவரை அதன் மீது நிலைநிறுத்தவும். 3. மனதை ஒருமுகப்படுத்துதல். மனதில் எழும் எண்ணங்களை கவனிக்கவும், ஆனால் அவற்றுடன் ஈடுபடாமல் மீண்டும் விளக்கின் ஒளியின் மீது கவனத்தை கொண்டு வரவும். மற்றும் 4. நோக்கம். இது மனதை அமைதிப்படுத்தி, நிகழ்காலத்தில் வாழவும், எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபடவும் உதவுகிறது. தியானத்தின் நன்மைகள். 1. மன அழுத்தத்தையும் கவலையையும் குறைக்கிறது. 2. மனதை ஒருமுகப்படுத்தவும் தெளிவுபடுத்தவும் உதவுகிறது. 3. உடல் ஆரோக்கியத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உதவுகிறது. மற்றும் 4. இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த முறை மனதை அமைதிப்படுத்தவும், ஆழ்ந்த தியான நிலையை அடையவும் ஒரு நல்ல வழியாகும். குறிப்பாக தியானத்திற்கு புதியவர்கள் இதை எளிதாக பயிற்சி செய்யலாம்.